அம்மா சிவகாமி, உனது குறை என்னவென்று எனக்கு தெரியும். ஆனால் உன் மணி வயிற்றில் மகவு பிறக்க வாய்ப்பு இல்லை. அதோ மேற்கில் மலை மீது இருக்கும் முருகப்பெருமான் தான் உன் குழந்தை. இன்றே அவன் சன்னதிக்கு செல். இனி அவனையும் அவன் உடைமைகளையும் போற்றி பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு. நீ கட்டி தந்த மண்டபத்தில் இருக்கும் நான் உனக்கு சொல்வது இதுதான். சொன்னதை செய்யம்மா. இஸ்லாமிய துறவியான வாலர் மஸ்தானின் இந்த வார்த்தைகள் மனதை தைக்க அந்த தருணமே தனது வருத்தத்தை உதறிவிட்டு திருமலை குமரலின் கோயிலை நோக்கி புறப்பட்டார் சிவகாமி அம்மை. இனி நான் ஆறுமுகனின் அன்பு தாய் என்ற எண்ணமே அவரிடம் மேலோங்கி இருந்தது. அவர் கிளம்பியதும் வாலவர் மஸ்தானும் அங்கிருந்து கிளம்பினார். அதன் பிறகு அவர் யார் பார்வையிலும் படவில்லை. சிவகாமிக்கு செல்வன். மூங்கில் காடுகள், முட்புதர்கள் என்று பல தடைகளை தாண்டி குமரன் குடியிருக்கும் மலையின் அடிவாரத்தை அடைந்தார் சிவகாமி. மலையில் ஏற சீரான பாதை இல்லை. எனினும் மகனை மனதிற்குள் தியானித்தவாறு மலை மேல் ஏறி சிவகாமி அம்மை சரவணபவனின் சன்னதியில் நின்றார். பந்தள மன்னரால் கட்டப்பட்ட சின்னஞ்சிறு மண்டபத்தில் பூஜை ஏதும் இல்லாமல் தன்னந்தனியாக நின்று கொண்டிருக்கும் தண்டாயுதபாணியை கண்டதும் சிவகாமி அம்மையின் உள்ளம் உருகியது. கண்ணில் நீர் மல்க, மகனே, இந்த வினாடியில் இருந்து உன்னையும் உன் உடைமைகளையும் பாதுகாப்பது என் பணி, இது சத்தியம் என்றவர் முருகப்பெருமானை மனமுருங்கி பிரார்த்தித்து விட்டு திருமலையில் இருந்து கீழே இறங்கினார். அடிவாரத்திலிருந்து கிழக்கே ஒரு பாறாங்கல் தொலைவில் உள்ள வண்டாடும் பொட்டல் எனும் இடத்தில் தங்கினார் சிவகாமி அம்மை. காவி உடுத்தி துறவியாக கையில் வேல் தாங்கி கந்தனது திருத்தொண்டில் ஈடுபடலானார். சிறு மண்டபத்தில் அருள்பாலிக்கும் திருமலை குமரனுக்கு ஓர் அழகான மண்டபம் கட்ட வேண்டும் என தீர்மானித்தார். அதற்காக தனது உடைமைகளை விற்று செலவு செய்தார். கோயில் திருப்பணிக்காக கை காசை செலவு செய்ய அஞ்சாத சிவகாமியம்மை திருப்பணிக்கு திருமலையில் இருந்து கல் எடுக்க அஞ்சினார். வேறு இடங்களிலிருந்து கல் வெட்டப்பட்டு பிரம்மாண்டமான தூண்களும் உத்திரங்களும் செய்து முடிக்கப்பட்டன. அவற்றை மலைக்கு மேல் கொண்டு செல்ல 2 யானைகளும் நூற்றுக்கணக்கான ஆட்களும் ஈடுபடுத்தப்பட்டார்கள். பெரும் தூண்களையும் உத்திரங்களையும் பனை நாரினால் நன்கு முறுக்கப்பட்ட கயிறுகளை கொண்டு இழுக்கும்போது சில நேரம் கயிறுகள் அறுந்து போகின.
உத்திரமோ தூணோ வேகமாக மலையிலிருந்து தடதடவென உருண்டு வரும். அப்போதெல்லாம் சிவகாமி அம்மை முருகா முருகா என்று அலறியபடியே ஓடிப்போய் தன் தலையை கொடுத்து அதை தாங்கி நிறுத்துவார். மறுபடியும் அது மேலே இழுக்கப்படும் வரை அப்படியே இருப்பார். உயிரை பற்றி கவலையின்றி இப்படி திருப்பணியில் ஈடுபட்டிருந்தவரை துயரத்தில் ஆழ்த்தும் விதமாக கையிருப்பில் இருந்த பனை நார்க்கயிறுகள் தீர்ந்து போய்விட்டன. அவை திருச்செந்தூர் பக்கம் கிடைக்கும் என்பதை அறிந்த சிவகாமி அம்மை திருச்செந்தூருக்கு போனார். அங்கே இவருக்காக ஓர் அற்புதத்தை நிகழ்த்த காத்திருந்தார் திருச்செந்தூர் முருகன். சிவகாமி அம்மை திருச்செந்தூர் அடைந்தபோது மாசி மகத்தை முன்னிட்டு செந்தூராண்டவன் தேரில் திருவீதி உலா வந்து கொண்டிருந்தான். சுவாமியை தரிசனம் செய்வதற்காக முயற்சித்தார் சிவகாமி அம்மை. சிவகாமிக்கு செல்வன், ஆனால் கோயில் பணியாளன் ஒருவன் போ அந்தடை என்று இழிவாக பேசத் தள்ளிவிட்டான். தேர் முன்னால் போய்விட்டது. சுவாமியை தரிசிக்க முடியவில்லையே என்ற வருத்தத்துடன் கண்ணீர் உகுந்தபடி நின்றிருந்தார் சிவகாமி அம்மை. இந்நிலையில் திடீரென்று தேர் நின்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடி இழுத்தும் தேரை அசைக்கக்கூட முடியவில்லை. அப்போது அங்கிருந்த பக்தர் ஒருவருக்கு ஆவேசம் வந்தது. என் பக்தை ஒருத்தி தேருக்கு பின்னால் கண்கலங்கி நிற்கிறாள், அவள் வந்து வடம் பிடித்து இழுத்தால் தான் தேர் ஓடும் என்றார் அவர். உடனே கோயில் நிர்வாகிகள் உட்பட முக்கியஸ்தர்கள் பலரும் சிவகாமி அம்மையை தேடி பிடித்து அவரிடம் மன்னிப்பு கேட்டனர். பிறகு சிவகாமி அம்மைக்க செந்தூரானின் தேர் நகர்ந்தது. அனைவருக்கும் ஆச்சரியம். தொடர்ந்து அவர்கள் சிவகாமி அம்மையிடம் விசாரித்த போது அவர் பனை நார் வாங்க வந்திருப்பதை அறிந்தனர். பிறகென்ன, ஒவ்வொருவரும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களது பொறுப்பிலேயே ஏராளமான பனை நார்களை திருமலையிலேயே கொண்டு போய் சேர்த்தனர். சிவகாமி அம்மையின் பக்தி திருச்செந்தூர் முழுவதும் பேசப்பட்டது. ஒரு நாள் சிவகாமி அம்மையின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான், அம்மா, காளை மாடுகள் பூட்டிய வண்டியில் புளியரை என்ற ஊருக்கு நாளைய தினம் போ. அங்கு போனவுடன் வண்டியிலிருந்து காளைகளை அவிழ்த்து விடு. அவை ஓரிடத்தில் கால்களால் மண்ணை கிளறும். அந்த இடத்தை தோண்டினால் எனது உடைமை நிலங்களுக்கு உண்டான ஆதாரங்கள் கிடைக்கும் என்றார். செவ்வேலின் கட்டளையை சிரமேற்கொண்ட சிவகாமியம்மை அப்படியே செய்தார். புளியரையில் காளைகளை மண்ணை கிளறிய இடத்தில் 2 அடி அகலமும் 10 அடி நீளமும் உள்ள ஒரு பெரிய கல்வெட்டு கிடைத்தது. அதில் திருமலை முருகனுக்காக புளியரையில் 160 ஏக்கர் நிலங்கள் வழங்கப்பட்டதாக இருந்தது. அவற்றில் விவசாய நிலங்களுடன் தோப்புகளும் அடங்கும். அந்த நிலங்கள் தற்போது யாரிடம் உள்ளன என்பதை அறிய விரும்பிய சிவகாமி அம்மை அதற்கான முயற்சியில் இறங்கினார்.
அவை அவ்வூரில் வாழ்ந்த ராயர் ஒருவரிடம் இருப்பது தெரிய வந்தது. அவர் பணபலமும் ஆள்பலமும் மிக்கவர். ஆனால் சிவகாமியம்மை அதற்கெல்லாம் பயப்படவில்லை. நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்தார். இறுதி தீர்ப்பு திருவனந்தபுரம் உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டது. வெற்றி சிவகாமியம்மைக்கே. திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக புளியரை கிராமம் இருந்த காலம் அது. ஏறத்தாழ 120 கிலோமீட்டர் தூரம். அடர்ந்த காட்டில் வண்டி மூலமும் நடந்து சென்றும் சிவகாமியம்மை போராடி வெற்றி பெற்றது தனிக்கதை. நீதிபதி உட்பட அங்கிருந்த அனைவருக்கும் முருகனின் பெருமையை உணர்த்திய நிகழ்ச்சி அது. நிலங்கள் திருமலை முருகனுக்கே என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதும் நிலங்களை ஒப்படைக்க ராயர் மறுத்துவிட்டார். பல வருடங்களாக அனுபவித்த செல்வ சுகத்தை இழக்க அவர் விரும்பவில்லை. செல்வாக்கு மிகுந்த அவருக்கு அப்போதைய அரசு அதிகாரிகள் சிலரும் ஒத்துழைப்பு கொடுத்தனர். ஒரு பண்டார பரதேசி பெம்பளை, அவளால் என்ன முடியுமோ பார்த்துக்கட்டும் என்று எக்காலமிட்டார்கள். சிவகாமி அம்மை திகைத்தார். அவரது கலக்கத்தை திருமலை முருகன் தீர்த்து வைத்தார். ஒரு நாள் சிவகாமி அம்மையின் கனவில் குழந்தை வடிவில் தோன்றிய கந்தவேல், அம்மா, நாளையே நீ 100 ஏர்களுடன் புளியரைக்கு போ. நமது வயல்களில் ஏரை பூட்டி நீயே முதல் ஏரை நடத்திச் செல். நானும் துணை புரிவேன் என்றார். இரவோடு இரவாக நெடுவயல், அச்சன்புதூர் முதலான இடங்களில் எல்லாம் சுற்றி 100 ஏர்களையும் அதற்கு உண்டான ஆட்களையும் திரட்டினார் சிவகாமி அம்மை. மறுநாள் பொழுது விடிவதற்குள்ளாகவே புளியரைக்கு போய் திருமலை குமரனுக்கு உரிய நிலத்தில் ஏர்களை பூட்டினார். முருகனை தியானித்தபடி முதல் ஏரை பிடித்து கொண்டு சிவகாமி அம்மை முன் செல்ல மீதி 99 ஏர்களும் பின்தொடர்ந்தன. ராயருக்கு தகவல் தெரிந்தது. காட்டாரி, அரிவாள், கம்பு முதலான ஆயுதங்களை தாங்கிய நூற்றுக்கணக்கான ஆட்களுடன் அவர் அங்கு வந்து விட்டார். ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு திமிரா? சாமியாராக போனவளுக்கு இந்த வேலை எதுக்கு என்றெல்லாம் குடல்கள் தடித்தன. அத்துடன் நிற்கவில்லை. ராயருடன் வந்தவர்கள் ஏர்களில் கட்டியிருந்த மாடுகளின் கயிற்றை அறுத்து வீசினார்கள். அவ்வளவுதான். கயிற்றிலிருந்து விடுபட்ட 200 மாடுகளும் ஆவேசம் கொண்டு பாய்ந்தன. குதர்க்கம் பேசி குந்தம் விளைவிக்க வந்தவர்களின் குடல்களை கொம்புகளால் குத்தி சாய்த்தன. தப்பு பிழைத்த ஒரு சிலர் கைகளில் இருந்த ஆயுதங்களை வீசிவிட்டு ஓட்டம் பிடித்தனர். ஆள்பலத்தை விட அருள் பலமே பெரியது என்பதை ராயர் உணர்ந்தார். நிபந்தனைகளை ஏதுமின்றி நிலங்களை சிவகாமி அம்மையிடம் ஒப்படைத்தார். ஆஹா, என் மகனின் சொத்தை காப்பாற்றி விட்டேன் என்று மகிழ்ந்தார் சிவகாமி அம்மை. சிவகாமி அம்மை மீட்டு தந்த இந்த நிலங்கள் அதிலிருந்துதான் இன்றும் அதிகமாக வருவாய் திருமலை முருகனுக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
இப்படி கோயிலை விரிவுபடுத்தி கட்டியதுடன் சிவகாமி அம்மை நிறுத்தி கொள்ளவில்லை. கோயிலின் தினசரி வழிபாட்டு முறைகளையும் விழாக்களையும் வகுத்ததோடு அவை நன்கு நடப்பதற்கான நிலையான திட்டங்களையும் வகுத்து வைத்தார். தன்னந்தனி ஆளாக நின்று சிவகாமி அம்மை செய்த சாதனை இன்றளவும் புளியரை மக்களால் புகழப்பட்டு பேச வருகிறது. இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிந்தது என்னவென்றால், முருகனின் அருள் மட்டும் இருந்தால் போதும், நாம் என்ன சாதனைகள் வேண்டுமானாலும் செய்யலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைய ஒரு அற்புதமான ஆன்மீக கதையில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணி ஆதரவு தாருங்கள்.